Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு ஆக்டர் இல்லை ஆக்ட்ரஸ் அவங்களோட ட்ராப்டு மூவிஸ்லாம் வந்து அவங்க நடித்து இல்லை வெளி வராமல் இருக்குது, இல்லை வந்து ஃபோட்டோ ஷூட்டோட நின்ன மூவிஸ்லாம் வந்து அவங்க என்னென்ன படங்கள் அந்த ட்ராப்டு மூவிஸ்லாம் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறலாம் லிஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கோம்ல. அந்த சீரியஸில் இது அடுத்த வீடியோப்பா. இன்னைக்கு யாரோட ட்ராப்டு மூவிஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்பு, str silambarasan அவரோட ட்ராப்டு மூவிஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரீசெண்டாக வந்து நதிகளிலே நீராடும் சூரியன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக்ல கௌதம் மேனன் டைரக்ஷன்ல வந்து டைட்டில் லுக்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து லேட்டாக வந்து டிராப் அப்படின்னு சொல்லி தான் வந்து வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற படத்தை ஸ்டார்ட் பண்ணி அந்த படத்தோட ஷூட் வந்து முடிச்சு படத்தை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு இருக்க அந்த படம் டிராப் மூவிஸாக ஒன்று இருக்குது அவரோட லிஸ்ட்ல. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்பு அண்ட் ஐஸ்வர்யா ராய் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கேவி ஆனந்த் ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்றதா பிளான்ல இருந்தது. ஆனால் அந்த படம் ஸ்டார்ட் ஆகல அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் சிம்புவை வச்சு கேவி ஆனந்த் வந்து கோ படத்தையுமே வந்து டைரக்ட் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதுக்கான டெஸ்ட் ஷூட்லாம் போனாங்க. இருந்தாலும் வந்து ஏன் ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுக்கடுத்து தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்புவோட டைரக்ஷன்லேயே வந்து கெட்டவன் அப்படிங்கிற ஒரு படம் பா அவரே லீடாக பண்ண வேண்டிய படம். I am what I am அப்படிங்கிற மாதிரி டேக்லைனோட சாங்கெல்லாம் ரிலீஸ் ஆச்சு. பட் ஏன் வந்து படம் ஸ்டார்ட் ஆகல அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, ஃபியூச்சரில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத. இதே மாதிரி தான் இன்னொரு படமும் ஷூட்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க, டீசர்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அப்படியே இருக்குது படம். அவங்க மட்டும் பார்த்துக்கிறாங்க போட்டு போட்டு ஏன் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளே கேள்வி எழுப்புக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னமா படம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிம்புவோட ஆக்டிங்ல டேரக்டர் நெல்சனோட ஃபர்ஸ்ட் படமா இருந்திருக்க வேண்டிய வேட்டை மன்னன் பா. எஸ், அந்த படத்தை நாங்கள் ரீசெண்டாக கூட பார்த்தோம், நல்லா தான் இருந்தது. ஏன் வந்து ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற மாதிரி வந்து ஏன் படத்தை ரிலீஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்களே பேசிக்கிறாங்களாமா. அவங்க பேசிக்கிட்டு என்ன அர்த்தம், அதுக்கான முயற்சி தான் எடுக்கணும்ல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எதாவது எடுக்கிறாங்களான்ட்டு. இதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏசி அப்படிங்கிற மாதிரி வந்து சிம்புவோட ஆக்டிங்ல அசின் வந்து ஃபீமேல் லீடா பண்ண வேண்டிய ஒரு படம், எஸ் ஜே சூர்யா டைரக்ட் பண்ண வேண்டிய ஒரு படம்ப்பா. இந்த படமும் டிராப்டு அப்படிங்கிற மாதிரி வந்து லேட்டர் அனௌன்ஸ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் பண்ணி. இதே மாதிரியே ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் பண்ணி செல்வராகவன் டைரக்ஷன்ல ஒரு படம் வந்துச்சு, கான் அப்படிங்கிற மாதிரி, காடும் காடு சார்ந்த பகுதியும் அப்படிங்கிற மாதிரி வந்து டேக்லைன்லாம் போட்டிருந்தாங்க. S T R mu Yuvan Shankar Raja musical அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. டாப்ஸி, கேத்ரின் தெரசா இவங்க எல்லாமே நடிக்கிறதா இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த படமே டிராப்டு அப்படிங்கிற மாதிரி லேட்டர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் லுக்கோட அப்படியே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதுக்கு அடுத்ததா என்ன படம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபைனலாக சிம்புவோட டைரக்ஷன்ல மீண்டும் ஒரு படம் பாஸ். சிம்பு லீடிங்காக பண்ணி சிம்புவே வந்து டைரக்ட் பண்ண வேண்டிய ஒரு படம் வாலிபன் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படமும் வந்து டைட்டில் லுக்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. And unfinished complete love story அப்படிங்கிற மாதிரி ஒரு டேக்லைனோட டைட்டில் லுக் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் டைட்டில் லுக் மட்டும்தான் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் தான் வந்து இந்த ஏழு படங்கள் தான் வந்து சிம்புவோட ஆக்டிங்ல இருந்து ரிலீஸ் ஆகாத படங்கள் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் லுக்கு இல்லை டைட்டில் லுக்கு, கொஞ்சம் படம்லாம் எடுத்துட்டோம் ஆனாலும் படம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற மாதிரி படங்கள் இதெல்லாம் தான். நேற்று அஜித்தோட படங்கள் பார்த்தோம் டிராப்டு மூவிஸ், அதுல ஒரு மூவி மிஸ் பண்ணிட்டோம்ப்பா. ஏஆர் முருகதாஸோட டைரக்ஷன்ல மிரட்டல் அப்படிங்கிற ஒரு படம் வந்து லீடா பண்ண வேண்டியதா இருந்தது. ஃபர்ஸ்ட் லுக்லாம் ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. தங்களை வேற லெவலா இருக்குதேடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் படம் டிராப்டு இருந்தது, நேற்று மிஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு அதை ஆட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல ஆட் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு வெளியே விட்டுருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி எதாவது இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க.